எளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்துனக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே, நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாச பலன்களை வாக்கிய பஞ்சாங்க பிரகாரம் பார்க்கிறதுக்காக அடியேன் சக்தி சுவாமி ஆகிய நானும் ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவர்களும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் வந்திருக்கின்றோம்.
ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரங்கள்.
அனைவருக்கும் டாக்டர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள். இப்போ நம்ம பார்க்க போகிறது ஆவணி மாதம். இந்த ஆவணி மாதம் அப்படின்றது தட்சிணாயன புண்ணிய காலத்தில் வர மாதம். கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடி அப்படின்னாலே ஆண்டவனுக்குரிய மாதம், இறைவனுக்கு உரிய மாதம். இப்போ மனிதர்களுக்கு உரிய மாதம். மனிதர்களுக்கு என்ன சாமி அப்படின்னாக்க வீட்டில் சுப நிகர் முகூர்த்தங்கள். கடந்த காலகட்டங்களில் ஆடியில் ஒரு சில பேர் பெண் பார்க்குற படலம், ஜாதகம் பார்க்குற படலம், இதெல்லாம் தொடங்குவாங்க. அப்போ முகூர்த்த நாள் அப்படின்றது தொடங்கக்கூடிய காலகட்டங்கள் ஆவணி மாதம், தட்சிணாயன மாதத்தில் தொடங்கக்கூடிய மாதம். அதே போல் இந்த தட்சிணாயனம் முடியக்கூடிய காலகட்டம் அப்படின்றது மார்கழி மாதம். இந்த மார்கழி மாதம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு ஆண்டவனுக்குரிய மாதம். அப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன நிகழ்வுகள் வருது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். ஃபஸ்ட்டு இந்த ஆவணி மாதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றத பார்த்தோம்னாக்க பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த கிழமையான ஞாயிற்றுக்கிழமையில இந்த மாதம் தொடங்குது. இந்த மாதம் முடியக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை, மங்களவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்களமான நாள் அப்படின்றாங்க. அப்போ இந்த காலகட்டங்கள் தொடங்கக்கூடியது ஆடியில் ஆண்டவனுக்கு உண்டான காரியங்களை தொடங்கிட்டு ஆவணியில் முகூர்த்தங்கள், திருமண முகூர்த்தங்கள் முடிக்கக்கூடிய காலகட்டங்கள். இந்த மாதத்தில் ஃபஸ்ட்டு நிகழ்வுகள் என்னென்ன அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். நிகழ்வு மங்களகரமான விசுவாச வருஷம் இருபத்தி ரெண்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்னைக்கு வசந்த நாள் அப்படின்றது அமாவாசை திதி. அடுத்தது அதே நாளில் பார்த்தோம்னாக்க வாஸ்து நாளும் வருது. வாஸ்து பகவானை பொறுத்தளவுக்கு வருஷத்துக்கு எட்டு நாள் தான் கண் விழிக்கக்கூடிய நேரம். அவர் கண் விழிக்கக்கூடிய நேரத்தில் நாம் கட்டட வேலைகள் தொடர்பாக வீட்டுக்கு பூஜை போடுறது. வீட்டுக்கு பூஜை அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன அப்படின்னு கேட்டிங்கனாக்க ஈசான்யத்தில் பூஜை போடுவாங்க. இந்த பக்கம் ஆறு அடி அந்த பக்கம் ஆறு அடி எடுத்து அதில் டயகனலாக கொண்டு வந்துட்டு அதில் மைய பகுதியில் ஒன்றுக்கு ஒன்று ஆழமும் ஒன்றுக்கு ஒன்று நீளமும் வச்சுக்கிட்டு அதில் தான் இந்த வாஸ்து பூஜைக்கு உண்டான கல் துவைக்கக்கூடியது. ஒன்பது கல்கள் வச்சுக்கிட்டு ஒன்பது கல்கள் அப்படின்றது நவகிரகத்தையும் கூப்பிட்டு பண்ணக்கூடியது அப்படின்றது இந்த வாஸ்து நாள். அப்படியேற்பட்ட வசந்த வாஸ்து நாள் ஆவணி மாதம் ஆறாம் தேதி வருது. ஆவணி மாதம் ஆறாம் தேதியில் வாஸ்துக்கு உண்டான நேரம் அப்படின்றது மத்தியானம் ரெண்டு முப்பத்தொன்னுலேருந்து நாலு ஒன்று வரையிலும் இருக்குது. எப்போதுமே இதை பொறுத்தளவுக்கு வாஸ்து அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு பாகமாக பிரிப்பாங்க. அஞ்சு பாகம் அப்படின்றது ஒவ்வொரு இதுக்கும் பதினெட்டு பதினெட்டு நிமிஷம். அப்போ ஐஎட்டு நாற்பது ஐம்பது தொண்ணூறு நிமிஷம். அப்போ சற்றேறக்குறைய ஒன்றரை மணி நேரம் பிரிக்கிறாங்க. இந்த ஒன்றரை மணி நேரத்தில் அவர் நித்திரை விடக்கூடிய நாள், அதுக்கு அடுத்தது குளிக்கக்கூடியது, காலை கடன்கள் முடிக்கக்கூடியது, அடுத்தது இது விசேஷமான நேரம், பர்டிகுலரான விசேஷ நேரம். இந்த விசேஷமான நேரத்தில் நாங்கள் பூஜை பண்ணினா எங்களுக்கு கட்டட வேலைப்பாடுகளில் உள்ள பொருளாதார தடங்கல்களோ மெட்டீரியல் தடங்கல்களோ வரக்காது அப்படின்னாக்க ஆஸ்பீசியஸாக அந்த பண்ணக்கூடிய மேஸ்திரியோ இல்லை பண்ணக்கூடிய ஐயர்டியோ சொல்ல வேண்டிய நேரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு மணி இருபத்தஞ்சு நிமிஷத்துலேருந்து நாலு மணி ஒரு நிமிஷம். அப்போ பதினெட்டு பதினெட்டு அந்த முப்பத்தாறு நிமிஷத்தில் வாஸ்து பூஜை போடணும். என்ன சாமி ரெண்டு முப்பத்தொன்று இருக்குது. அவர் எழுந்திரிச்சிட்டு அவர் பண்ணக்கூடிய வேலையை அஞ்சா பிரித்ததுனால இந்த மூணு இருபத்தி அஞ்சுலேருந்து நாலு ஒன்றுக்குள்ளார பூஜையை போட்டுட்டா எல்லா விதமான தடங்கல்களும் தாமதங்களும் விலகும், கட்டட வேலைப்பாடுகளும் கண்டிப்பாக முடியக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எம்பெருமான் விநாயகர். இந்த விநாயகர் சதுர்த்தி அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால கொண்டாடப்பட்டது, ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு தொடங்கப்பட்டது. இது எதுக்காக அப்படின்னாக்க இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய பண்டிகை அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. இதை தொடங்கப்பட்டது அப்படின்றது பாலகங்காதர திலகர்னால. அப்போ அந்த காலகட்டங்களில் பிரிட்டிஷரோட ஏகாதிபத்தியம் இருந்ததுனால வேற எந்த இதுவும் போடாமல் இருந்தாங்க. அப்போ இந்த விநாயகர் சதுர்த்தி மூலியமாக இந்துக்களை ஒருங்கிணைக்கக்கூடிய நாள் அப்படின்றது விநாயகர் சதுர்த்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை ரிஷி பஞ்சமி மற்றும் மகாலட்சுமி விரதம். மகாலட்சுமி அப்படின்றத பொறுத்தளவுக்கு செல்வத்துக்கு அதிபதியான மகாலட்சுமிக்கு உண்டான விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளிக்கிழமை எம்பெருமான் முருகனுக்கு உண்டான சஷ்டி விரதம். யாரு எந்த குடும்பத்தில் சஷ்டி விரதம் இருக்கிறாங்களோ அந்த குடும்பத்தில் சங்கடங்கள் அத்தனையும் விளக்கக்கூடியவர் எம்பெருமான் முருகன். அந்த சஷ்டி விரதம் தொடங்கக்கூடிய நாள் அப்படின்றது இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கட்கிழமை கேதார விரதம் இருக்கக்கூடிய நாள். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ரெண்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு செவ்வாய்க்கிழமை ஆவணி மாசத்துல வரக்கூடிய மூல நட்சத்திரம் அப்படின்றது ரொம்ப விசேஷமானது. ஆஞ்சநேயருக்கு உகந்த நாள் ஆவணி மூல நட்சத்திரம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வெள்ளிக்கிழமை மலையாள மக்களை பொறுத்தளவுக்கு அஸ்தம் தொடங்கி பத்தாவது நாள் ஸ்ரவண நட்சத்திரம், திருவோண நட்சத்திரம், அந்த ஓணம் பண்டிகை கொண்டாடக்கூடிய நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு அஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை. ஒவ்வொரு இதுலேயும் பொறுத்தளவுக்கு சந்திர கிரகணம் சூரிய கிரகணம் அப்படின்னு வரக்கூடியது. இந்த காலகட்டங்களில் சந்திர கிரகணம் வருது. இந்த சந்திர கிரகணம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு நம்மளுடைய பாரத தேசத்தில் தெரியுமா அப்படின்னாக்க பாரத தேசத்தில் தெரியக்கூடிய நாள் அப்படின்றது இந்த சந்திர கிரகணம் ஏழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. அந்த சந்திர கிரகணத்தை பற்றி தனியாக நாங்கள் ஒரு வீடியோ போடுறோம், அது என்ன ஏதுன்றதையும் டீட்டெயிலாக சொல்கிறோம். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு. இப்போ இதில் பொறுத்தளவுக்கு நம்மளோட இந்துக்களாக பிறந்தவங்களுக்கு மூணு காரியங்களில் பித்ருக்களுக்கு காரியம் செய்யக்கூடிய நாள். ஒன்று ஆடி அமாவாசை, அடுத்தது மாலையபட்சம், அதுக்கு அடுத்தது தை அமாவாசை. இது என்னத்துக்காக அப்படின்னாக்க இந்துக்களாக பிறந்தவங்க தன்னுடைய முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் திதி தர்ப்பணங்கள் ஒவ்வொரு சமுதாயத்திலையும் பொறுத்தளவுக்கு அமாவாசை தர்ப்பணங்கள் கொடுக்கணும். அதே போல் மாசாந்திர தர்ப்பணங்கள் கொடுக்கணும். ஒரு சில பேருக்கு இறந்த திதி தெரியாமல் இருக்கும். அவங்க எல்லாருமே இந்த மாலையபட்சத்தில் கொடுத்தாச்சு, திதி கொடுத்தாச்சு, ஓரளவுக்கு நீங்கள் உங்களுடைய அருகில் இருக்கிற ஜோசியரை போய் பார்த்துட்டு இந்த நாளில் இது இறந்தாரு, அது திதி எப்போ வருது அப்படின்னு இந்த மாலையபட்சத்தில் பதினஞ்சு நாள் திதியில் அந்த வர திதியில் கொடுத்தோம் அப்படின்னாக்க முன்னோர்களுக்கும் மூத்தோர்களுக்கும் கடந்த பன்னெண்டு மாசமாக செய்யாத அமாவாசைகள், திதிகள், தர்ப்பணங்கள் அவங்க போகிற இடம் அப்படின்றது பரமபத வாசலுக்கு போகக்கூடியது. அப்படியேற்பட்ட உசந்த மாலையபட்சம் ஆரம்பம் அப்படின்றது எட்டு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கக்கிழமை. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சங்கடங்களை விளக்கக்கூடிய சதுர்த்தி. எம்பெருமான் சந்திர பகவானுக்கு விநாயகர் விளக்கக்கூடியது, சந்திரனுக்கு ஏற்பட்ட சங்கடங்களை விளக்கக்கூடியது சங்கடக சதுர்த்தி. எப்பொழுதுமே பார்த்தோம்னாக்க பௌர்ணமியிலேருந்து நாலாவது திதியாக வர்றது சதுர்த்தி, அதுக்கு பேர் சங்கடகர சதுர்த்தி. அப்போ இத்தனை முக்கியமான விசேஷங்கள் இருக்கு. கடந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு ஆடியில் பொறுத்தளவுக்கு ஆடியில் கூட மாட்டாங்க, ஆடிப்பட்டம் தேடி விதை எல்லாம் முடிஞ்சிச்சு. அப்போ நல்ல சுப நாட்கள் அத்தனையும் இந்த ஆவணி மாதம் தொடங்குது. சரி, இந்த காலகட்டங்களில் ஆவணி மாதத்தில் பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினாறு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரலும் என்னென்ன கிரகங்கள் எங்கெங்கே இருக்குது? நம்ம எப்போதுமே மாச பலன்கள் பார்க்கக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள், மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள். மெல்ல செல்லக்கூடிய கிரகங்கள் அப்படின்றது சனி பகவான், ராகு பகவான், கேது பகவான் மற்றும் குரு பகவான். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சூரிய பகவான் ஒரு மாசத்துக்கு ஒரு ட்ரிப்பு மாறுவார். சந்திர பகவான் ரெண்டே கால் நாளைக்கு ஒரு ட்ரிப் மாறுவார். மற்ற கிரகங்களான செவ்வாய், புதன், சுக்கிரன் இவங்க கிட்டத்தட்ட இருபத்தி நாலுலேருந்து நாற்பத்தஞ்சு நாளைக்குள்ளார மாறுவாங்க. இதை வச்சுக்கிட்டு தான் நம்ம மாச பலன்கள் சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய பொருத்தத்தில் காலபுருஷ தத்துவத்தின்படி மூன்றாவது ராசியான மிதுன ராசியில் எம்பெருமான் குரு பகவானும் சுக்கிர பகவானும் இருக்காங்க.
அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க நாலாவது இடமான கர்க்கடகத்தில் புத பகவான் இருக்காங்க. அடுத்தது மாதம் பிறக்கிறது. இந்த மாதத்துக்கு நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க சிம்ம மாதம் அப்படிம்போம். சிம்மத்திலேயே சூரிய பகவான் ஆட்சி பெற்றிருக்கார். கூட கேது பகவானும் அங்கேயே இருக்கார். காலபுருஷ தத்துவத்தின்படி ஆறாம் இடம் அப்படின்றது கன்னி. கன்னியில செவ்வாய் இருக்கிறார். கடந்த காலகட்டங்களில் வக்ரம் ஆகி இருந்தவர் வக்ர நிவர்த்தி ஆகியிருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் வீடு கும்ப வீடு. இந்த கும்ப வீட்டில் சனி பகவானும் ராகு பகவானும் இருக்கார். இதில் என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க கடந்த ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரலும் சனி பகவான் வக்ர நிலையில இருக்கார். வக்ரம் அப்படின்னாக்க செயலற்ற நிலையில இருக்கிறார். அப்ப இந்த காலகட்டங்களில் என்னென்ன ராசிகளுக்கு என்னென்ன நற்பலன்களை தருவாங்க?
விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தினுடைய கிரக சாரங்களை இப்போ பார்க்க போகிறோம். அதாவது பொதுவாகவே மெதுவாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்லக்கூடிய மாத கிரகங்கள், அதாவது சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன், இந்த நான்கு கிரகங்களுடைய மாற்றங்களை சொல்லுவோம். சூரியன் ஏற்கனவே ஆவணி மாதம்ன்றதுனால சிம்மத்தில் வந்துட்டார். இந்த மாதம் பார்த்தாலேயானால் செவ்வாய் இந்த மாதத்தினுடைய கடைசி, அதாவது பதினாலு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் தான் வந்து அவர் கன்னியா ராசியிலிருந்து அவர் வந்து துலா ராசிக்கு போகிறார். சரி, சுக்கிரன் எங்கே இருக்கார்? சுக்கிரன் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தாலேயானால் மிதுனத்தில் இருக்கார். மிதுனத்திலிருந்து முதல்ல ஒரு நாலே நாள் இருபத்தி ஒன்றாம் தேதி அன்னைக்கு கடகத்துக்கு போகிறார். அதற்கு பிறகு பார்த்தாலேயானால் மாத கடைசி பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்னைக்கு வந்து சுக்கிரன் வந்து கடகத்திலிருந்து சிம்மத்துக்கு போகிறார். புத பகவான் இந்த மாதம் ஆரம்பத்திலேயே உங்களுடைய ராசிக்கு, அதாவது நாலாம் இடத்துல, அதாவது பார்த்தாலேயானால் கடகத்தில் இருக்கார். கடகத்தில் இந்த மாதத்தில் ஆரம்பிக்கிறார். அவர் வந்து ஒரே வாரம் இருபத்தி அஞ்சாம் தேதி அன்னைக்கே சிம்மத்துக்கு போயிடுறார். இருபத்தி அஞ்சு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அன்னைக்கு சிம்மத்துக்கு போகிறார். இந்த மாதம் மொத்தமே அவர் சிம்மத்தில் தான் இருக்கார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரகங்களின் மாத கிரகங்களினுடைய மாற்றங்கள். சரி, இப்போ ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன பலன்கள் இந்த மாற்றத்தில் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம்.
அன்பார்ந்த மீனராசி என்பர்களே, இந்த ஆவணி மாதம் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? கண்டிப்பாக நல்லாவே இருக்கும். ஏன் அப்படின்னாக்க ராசிநாதனான குரு பகவான் ராசிக்கு நாலில் சுக்கிரன் கூட சேர்ந்திருக்கிறார். சத சப்தமத்தில் செவ்வாய் பகவான் இருக்கார். இப்போ பொறுத்தளவுக்கு குரு நாலாம் இடம் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரத்தில் சுகஸ்தானம், மாத்ருஸ்தானம், வண்டி வாகனஸ்தானம் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ உங்களுக்கு நடந்துட்டு இருக்கிறதும் ஏழரை சனி. ஏழரை சனியில் விரயச்சனி நடந்துட்டுருக்கு. இது சனியை பொறுத்தளவுக்கு நாலு வகையாக இருக்குது. ஃபஸ்ட்டு மங்கு சனி ஃபஸ்ட் ரவுண்டு, ரெண்டாவது ரவுண்டு பொங்கு சனி, மூணாவது ரவுண்டு கண்டச்சனி, நாலாவது ரவுண்டு மரணச்சனி. இது ரெண்டாவது ரவுண்டு நடக்கக்கூடிய மீனராசி என்பவர்களுக்கு கண்டிப்பாக சுப விரயங்கள் ஆகக்கூடியது. சுப விரயங்கள் குழந்தைகளுக்கு படிப்புக்காக செலவு பண்ணுறது. அடுத்தது புதிய வீடு வாங்கக்கூடிய செலவு பண்ணக்கூடியது, புதிய வண்டி வாகனம் வாங்கக்கூடிய செலவு பண்ணக்கூடியது. இதை என்ன ஒரு விசேஷம் அப்படின்னாக்க, இந்த ராசிநாதனான குரு நாலாம் இடத்துல இருந்துட்டு உங்களுடைய தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்தை பார்க்குறார். தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்குமா? தொழிலில் தொடர் முன்னேற்றம் இருக்கும். தனம் கொட்டோ கொட்டோன்னு கொட்டக்கூடிய வாய்ப்புகள் உண்டா? உண்டு. கேட்டால் கேட்ட இடத்துல பணம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இதை தவிர சப்தமத்தில் செவ்வாய் இருக்கார். சப்தமத்தில் செவ்வாய் இருக்கிறது நல்லதா? நல்லது. உங்களுக்கு ரெண்டுக்கும் ஒம்போதுக்கும் உடையவர் ஏழில் இருக்கிறாரு. அப்போ குடும்பம் அமையாதவர்களுக்கு, நீண்ட காலமாக குடும்பம் அமையாதவர்களுக்கு குடும்பம் அமையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. எப்பொழுதுமே எந்த ஒரு ராசிக்காரர்களுக்கும் ஏழரை சனி தொடர்பும் குருவுடைய பார்வை, அதாவது வியாழன் நோக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் தான் திருமணம் நடக்கும் அப்படின்றது ஜோதிஷ சாஸ்திரத்தில் சொல்லக்கூடியது. அதுபடி பார்த்தோம்னாக்க ஏழரை சனி நடந்துகிட்டு இருக்கு. குருவுடைய பார்வையும் நல்லா இருக்குது. குருவும் நாலுல இருக்கிறாரு. கலத்தரக்காரரான சுக்கிரனும் நாலுல இருக்கிறாரு. கண்டிப்பாக திருமண தடைகள் தாமதங்கள் அத்தனையும் விலகக்கூடிய காலகட்டங்கள். அதே போல் இந்த மீனராசி என்பவர்கள் திருமணமாகி ரொம்ப நாளாக திருமணத்திற்கு தடை என்பது வந்துச்சு, அது விலகிடுச்சு. அதுக்கடுத்து சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி, இந்த சந்தான பாக்கியம் என்கின்ற வம்சம் விருத்தி கிடைக்கக்கூடிய காலகட்டங்களும் இந்த காலகட்டமாக கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள். ஸோ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க மீனராசி என்பவர்களுக்கு இந்த ஆவணி மாதம் அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாமா? அதி அற்புதமான மாதம்னு சொல்லலாம். நாம் எப்போதுமே பலன்கள் சொல்லக்கூடியது அப்படின்றது மாதாந்திர பலன்கள் சொல்லக்கூடியது விரைவாக செல்லக்கூடிய கிரகங்கள். ஒன்று சூரியன், ரெண்டு சந்திரன், மூணு அங்காரகன், நாலு புதன், அஞ்சு சுக்கிரன். இவர்களை வச்சுக்கிட்டு தான் நாம் பலன் சொல்கிறோம். இப்போ இந்த புத பகவான் உங்களுக்கு என்னென்ன நற்காரியங்களையும், இந்த சுக்கிர பகவான் என்னென்ன நற்காரியங்களையும் இந்த மீனராசி என்பவர்களுக்கு தருவார் அப்படின்றத Astro KS Iyengar அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது சுக்கிரனை பொறுத்தவரையிலும் இந்த ராசியான மீன ராசிக்கு மூணு எட்டுக்கு உண்டானவர். அவரை பொறுத்தவரையிலும் பார்த்தோம்னா இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுதே நாலாம் இடத்துல இருக்கார். கேந்திரம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார். ஏன்னா திக்பலம் பெற்று இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அதனால் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருவும் நாலாம் இடத்துல இருக்கார், சுக்கிரனும் நாலாம் இடத்துல இருக்கார். இந்த மாதம் ஆரம்பிக்கும் பொழுது அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு போகிறார். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. ஏன்னா மூணாம் அதிபதி மூணுக்கு மூணில் இருக்கிறது பெரிய விசேஷம். அதனால் இவ்வளவு நாளாக வந்து ஆண் மலட்டுத்தன்மை இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. நிச்சயமாக அவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தோம்னா உங்களுக்கு ஒரு புதிய பதவி, புகழ், அந்தஸ்து, கௌரவம்லாம் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. அதை தவிர பார்த்தோம்னா வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் அதிபதி அஞ்சாம் இடத்துல போய் இருக்கிறதுனால குழந்தைகள் மூலியமாக நல்ல ஒரு பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, உங்களுக்கு பெயர் சொல்லக்கூடிய அளவுக்கு ஒரு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும்.
உங்களுடைய ராசிக்கு மூணாம் அதிபதினு சொல்லக்கூடிய சுக்கிரன் அஞ்சாம் இடத்துக்கு போகிறதுனால கண்டிப்பாக இளைய சகோதரர்கள் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும். அவர்கள் மூலியமாக நான் ஒரு ஒரு நல்ல அபிமானமும் நல்ல ஒரு பதவி புகழும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் நாலாம் அதிபதினு சொல்லக்கூடிய புதன் வந்து ஆறாம் இடத்துக்கு போகிறார். அஞ்சாம் இடத்துல இந்த வாசத்தில் ஆரம்பிக்கிறார், ஒரே வாரத்தில் ஆறாம் இடத்துக்கு போகிறார். புதனும் சூரியனும் கேதுவோட சேர்ந்து இருக்கக்கூடிய காலகட்டம். ஆறாம் இடத்துல சூரியன் புதன் இருக்கிறதுனால கண்டிப்பாக வேலையில், அதுவும் அரசாங்கம் சம்பந்தமான வேலைகளில் உங்களுக்கு மாற்றங்கள் நிச்சயமாக வரும். டிரான்ஸ்ஃபர் வரக்கூடிய வாய்ப்புகள் வந்து டிரான்ஸ்ஃபரில் வந்து உங்களுக்கு வந்து ப்ரமோஷன் கிடைக்கக்கூடிய பாக்கியங்கள் நிச்சயமாக வரும். இந்த மீனராசிக்காரர்களுக்கு புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். புதிய வேலை அப்படின்னு சொன்னோம்னா ஏற்கனவே இருந்த வேலையை விட்டு வெளியில் வந்து வேலை தேடிக்கொண்டிருந்தீர்களே ஆனால் கண்டிப்பாக புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, வீட்டை விட்டு நாட்டை விட்டு வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்பும் ஷார்ட் ட்ரிப்பாக இருக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் மூணாம் அதிபதி மூணுக்கு மூணுன்னு சொல்லக்கூடிய அஞ்சாம் இடத்துல இருக்கிறதுனால உங்களுடைய முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும்னு சொன்னோம். இருந்தாலும் சில நேரங்கள் சில நாட்கள் இந்த முயற்சிகளை தள்ளி போடுவது நல்லது அப்படின்னு சொல்கிறோம். இந்த சில நாட்கள் என்னென்ன, இந்த சில நாட்களில் வந்து என்னென்ன எளிய பரிகாரங்கள் செய்யலாம், அதை தவிர இந்த மீனராசிக்காரர்களுக்கு என்ன விதமான பரிகாரங்களை செய்தால் நல்லது நடக்கும் அப்படின்றத பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக சொன்னீங்க ஐயா. அதாவது சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து தவிர்க்கணும் அப்படின்னு சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கிறத வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லுவோம். அப்போ இந்த சந்திராஷ்டமத்தின் போது என்ன நடக்கும் அப்படின்னு கேட்டால், எந்த ஒரு முடிவையும் வந்து சரியான முடிவை எடுக்க முடியாத சூழ்நிலையை உங்களுக்கு உங்களுடைய மனசில் ஏற்படும். அப்போ நீங்கள் எதை நினைக்கிறீங்களோ அதெல்லாம் சரி அப்படின்னு உங்களுக்கு தோணும். அப்போ அதுகளை நீங்கள் செஞ்சிருவீங்க. அதுகளை செய்கிற போது அதனால் வரக்கூடிய விபரீதங்கள் பின் விளைவுகளாக மாறி பின்னாடி அதனுடைய தொல்லைகள் தரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அப்போ அந்த பின் விளைவுகள் வராமல் இருக்கிறதுக்காக இப்போவே நாம் முன்கூட்டியே அதை வந்து தவிர்த்துட்டோம்னா அந்த பின் விளைவுகள் வராமல் போயிடும். அதுக்காகத்தான் வந்து சில வேலைகளை செய்யக்கூடாதுன்னு சொன்னாங்க. அது என்னென்ன வேலை அப்படின்னு பார்க்குற போது, ஒன்று பிரயாணம், வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் செய்யக்கூடாது. அதே போல் புதிய முயற்சிகள், புதிதாக ஏதாவது தொடங்குறது, புதுசாக செய்கிறது, அந்த மாதிரி உள்ள காரியங்களை எல்லாம் செய்யக்கூடாது. அதுகளையெல்லாம் தவிர்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து பின்னாடி உள்ள சிரமங்கள் வராமல் இப்போவே நாம் வந்து அதை சரிப்படுத்திக்கிட்டோம். அதாவது வரும் முன்னரே நம்ம காப்பாற்றிக்கிட்டோம். அதாவது திருவள்ளுவர் சொல்லுவார், வரும் முன்னர் காவாதான் வாழ்க்கை எரிமுன்னர் வைத்தொரு போல கெடும்னு. அதுபோல் நமக்கு வர்றதுக்கு முன்னாடியே நாம் அதை வந்து பயன்படுத்திக்கிட்டோம்னா பின்னாடி நமக்கு தொல்லைகள் வராமல் போயிடும் அப்படிங்கிறத வந்து ரொம்ப அழகாக சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் இந்த நாட்களை வந்து தவிர்த்துக்கிறோங்க. அது என்ன என்னைக்கு வருது அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி ஏழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இரவு எட்டு மணி பதிமூணு நிமிஷத்துக்கு வந்து உங்களுக்கு ஆரம்பமாகுது. இருபத்தி எட்டு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வியாழக்கிழமை, இருபத்தி ஒம்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வெள்ளிக்கிழமை, முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை காலையில் ஏழு மணி ஐம்பது நிமிஷம் வரைக்கும் இருக்குது. இந்த நேரத்துக்கு உங்களுடைய காரியங்களை எல்லாம் மாற்றி அமைச்சிக்கிறது மிக மிக நல்லது. மேலும் வந்து உங்களுக்கு வந்து ஏழரை சனி இல்லை விரைய சனியாக நடந்துட்டுருக்கிறது. ஐயா வந்து ரெண்டாவது ரவுண்டு நடக்கிறவங்க பொங்கு சனியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து சுபகாரியங்கள் நடக்கும்னு சொன்னாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு திருமணம் ஆகணுங்கிறது கூட ஒரு சுபகாரியம்தான். அந்த சுபகாரியங்கள் கூட நடக்கும். ஐயா சொன்ன காரியங்களும் நடக்கும். சுபகாரியங்கள்னால் அதாவது நீங்கள் வந்து இப்போ வந்து அந்த செலவுகளை பண்ணுனீங்கன்னா வீண் விரைய செலவுகள் இல்லாமல் போயிடும். அப்போ அந்த வீண் விரைய செலவுகள் சுப விரயமாக மாறிடுச்சு. அப்போ இது இந்த சுப விரயங்கிறது என்னைக்கு இருந்தாலும் செய்ய வேண்டியது. அப்போ அதில் கொண்டு போய் நீங்கள் வந்து அந்த சுப விரயத்தை செய்துட்டீங்கன்னா உங்களுக்கு அசுப விரயங்கள் குறைஞ்சி போயிடும். அப்போ அதனால் அந்த சுப விரயங்களாக மாற்றிக்கிறதுக்கு முயற்சி எடுங்க. ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து இந்த விரயச்சனியாக இருக்கிறதுனால ஒரு சனிக்கிழமை அன்னைக்கு காஞ்சிபுரத்துக்கு பக்கமாக கோவிந்தவாடி அகரம்னு இருக்குது. அந்த கோயிலுக்கு சனிக்கிழமை அன்னைக்கு போங்க, தீபம் ஏற்றி வழிபடுங்க, அர்ச்சனைகள் செய்து வழிபடுங்க. உங்களுடைய நட்சத்திரத்தை சொல்லி அர்ச்சனைகள் பண்ணி வழிபடுங்க. இதெல்லாம் வழிபட்டுட்டு ஏழை எளிய மக்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்க. சனீஸ்வரனுக்கு வந்து தான தர்மங்கள் பண்ணுறது வந்து மிக பிடிக்கும். தான தர்மங்கள் பண்ணுறது அவருக்கு பிடிக்கும். நேர்மையாக இருக்கிறது ரொம்ப பிடிக்கும். அப்போ நேர்மையோடு இருக்கிறவங்கள அவர் வந்து ரொம்ப தாக்குறது கிடையாது. அதனால் நேர்மையாக இருக்கிறதுக்கு பழகுங்க. இதெல்லாம் பண்ணுங்க. தான தர்மங்கள் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக அவருடைய மனம் பூரிப்படைஞ்சு உங்களுக்கு சில நன்மைகளை எல்லாம் செய்யக்கூடியவராக இருப்பார். அதனால் தான தர்மங்கள்ங்கிறது வந்து தர்மம் தலைகாக்கும்னு அன்னைக்கு நம்முடைய பெரியோர்களே சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. அதனால் தர்மங்கள் பண்ணுங்க. அதுலேயும் ஊனமுற்றவர்கள், அதாவது நொண்டி, கால் நொண்டி, கை நொடம், இல்லை வேறு அங்கத்தில் ஹீனங்கள் உள்ளவர்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து வேணுங்கிற உபகரணங்களை வாங்கி கொடுங்க. உங்களுக்கு ஏழரை நாட்டு சனி இருக்கிற போது இந்த உபகரணங்கள்லாம் வாங்கி கொடுத்தீங்கன்னா இதெல்லாம் சனி சனி சனியினுடைய உபகரணங்களாக இருக்கும். ஏன்னு கேட்டால் சனியே முடவன் கிரகம், அவருக்கே கால் ஊனம். அப்போ அதனால் அதுகளையெல்லாம் செய்கிற போது ரொம்ப உங்களுக்கு வந்து பெரிய நன்மைகளை சனி பகவான் கொடுப்பார். அவர்னால் வரக்கூடிய விளைவுகள்லாம் நீங்கிரும். அப்போ அது மாத்திரம் இல்லை, உங்களுடைய சந்ததிக்கும் அந்த தர்மங்கள் தலைகாக்கும். அப்போ அதெல்லாம் கண்டிப்பாக அவசியம் செய்யுங்க. அந்த தான தர்மங்கள் உங்களையும் உங்களுடைய குடும்பத்தையும் வளர்ச்சி பெறச் செய்யும். மேலும் உள்ள விவரங்களை ஐயா ஆஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்கார் அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க ஐயா. இந்த மீன ராசியை பொறுத்தவரையிலும் எடுத்த காரியங்கள் நிச்சயமாக நடக்கும், கவலைப்பட தேவையில்லை. வேலையில் மாற்றங்கள் வரும். பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது. கூட்டு தொழிலில் கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது நல்லது. எதிர்பாலினத்தோர் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு. படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு ப்ரமோஷன், அதாவது ஏற்றங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பும், அதை தவிர வேலையிலிருந்து வெளி வேறு ஒரு வெளி வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக உண்டு. சொந்த ஊரை விட்டோ நாட்டை விட்டோ வெளியில் போய் உழைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும். இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் உங்களுக்கு, அதாவது விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதத்தில் பார்த்தாலேயானால் மீன ராசிக்காரர்களுக்கு எல்லாமே நல்லபடியாக இருக்கும். உடல் நலத்தில் ஏற்றம், தாய் தந்தையரிடம் தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம் இருக்கும். தந்தையின் உடல்நலத்தில் சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வேலை கிடைக்கும். போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. வெளிநாடு போய் ஷார்ட் ட்ரிப் போயிட்டு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. தொழிலில் வந்து மாறுதல்கள் இருக்கும். அதுவும் வந்து இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது. அது தவிர அதாவது நீரில் வாழக்கூடிய இது உயிர் நான் உயிர் இருக்கக்கூடிய ஜீவங்கள் வச்சு வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் இருக்குது. மொத்தத்தில் பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா இந்த விஸ்வாவசு வருஷம் ஆவணி மாதம் மீனராசிக்காரர்களுக்கு தொண்ணூறு விழுக்காடு மிகப்பெரிய ஏற்றத்தையும் மாற்றத்தையும் கொண்டு வரும்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
Astro K S Iyengar YouTube channel பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய Astro K S Iyengar YouTube channel subscribe செய்யவும், பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும். நன்றி, வணக்கம்.